அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வழக்கம் போல் சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இதில் பார்க்குற சாரீ எல்லாமே வந்து லெனின் காட்டன் சாரீ. நார்மலாக லெனின் காட்டன் எப்படி இருக்கும்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணும்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணி அப்படியே அயன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து மொட மொடன்னு நிற்காது, குளு குளுன்னு இருக்காது. அப்படியே நமக்கு போட்டோம்னா அப்படி போட்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சாரீ தான் இது. இதில் நிறைய கலர் இருக்கு, டிசைனும் நிறைய இருக்கு. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கலர் எவ்வளவு டிசைன் இருக்குது அப்படின்னு. வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாரியை பற்றி சொல்லணும்னா, இந்த சாரீ வந்து வித் பிளவுஸோட தான் வருது. அதுல ரன்னிங் பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கும். பல்லும் பார்டரு பிளவுஸு மூணும் சேம் கலர்ல இருக்கும். பாடி ஒரு கலர்ல இருக்கும். நீங்க பாடியில இருக்க டிசைன் அங்கே இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. ஆனால் எல்லா கலரும் மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு பிளவுஸா தான் உங்களுக்கு வரும். அதே மாதிரி அதுல பிளவுஸும் உள்ள டிசைனும் சாரியில உள்ள டிசைனும் கிட்டத்தட்ட இதுல ஏதோ ஒரு டிசைன் அதுல இருக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இதோட கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆஹ் வெரைட்டியா இருக்கும். உங்களுக்கு வேற வேற மாதிரி தெரியும். ஆஹ் இது வந்து நீங்க ஆர்டர் பண்ணி ஒரு நாலுல இருந்து அஞ்சு நாள் ஆகும் உங்களுக்கு வர்றதுக்கு. ஆஹ் இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா அறுநூத்தி முப்பது ரூபாய்க்கு உங்களுக்கு பிளவுஸோட சாரி கிடைக்கும். இதுல உள்ள சாரியோட பல்லு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க லாஸ்டா பார்க்கும்போது தெரியும். ஏன்னா லாஸ்டா வந்து சாரியோட ஃபுல் வியூ காட்டியிருப்போம். அதுல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இதோட பல்லு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா நிறைய சாரி இருக்கிறதுனால நம்ம வந்து எல்லா சாரியும் வந்து ஓப்பன் பண்ணி காட்ட முடியாதுங்கிறதுனால கடைசியா ஒரு நாலஞ்சு சாரி மட்டும் காட்டியிருப்போம். அதுல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் மற்ற சாரிகள்லையும் பல்லு வந்து அந்த வரும். அதுல இருக்க டிசைன் வர மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன சாரி போடுறேன் அப்படின்னு நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க பாக்குறது தான் அந்த ஓப்பன் வியூஸ். இந்த சாரியோட பல்லு இந்த மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி தான் மற்ற சாரியெல்லாம் பல்லு டிசைன் இருக்கும். பல்லு, பார்டரு, பிளவுஸு மூணும் சேம் கலர்ல இருக்கும். இதுல நீங்க எந்த சாரி வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட் வந்து உங்களுக்கு சிக்ஸ் தேர்ட்டி ருபீஸ் நான் சொல்லியிருக்கேன்.
இது இக்கத் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க அந்த ஒர்க்கோட பேர். இது வந்து நார்மலாகவே சூப்பராக இருக்கும். இதை கட்டிக்கிட்டாவும் சூப்பராக இருக்கும். இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு சாரீ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். விலை கம்மியாட்டு ஒரு அழகான சாரீ உங்களுக்கு கிடைக்குது. இது ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது வந்து நார்மல் வாஷ் பண்ணிட்டு அவங்களுக்கு ஸ்டார்ச் போடணும் அந்த மாதிரிலாம் அவசியம் இல்லை. ஈஸியாக அயன் பண்ணி கட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுக்கு இந்த சாரீ வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.